வணக்கம், நான் சதீஷ் குருவப்பன், Seventh Crown சேனல்ல இருந்து. இப்ப நான் எங்க இருக்கேன்னா, நம்ம மதுரையில புகழ்பெற்ற பருத்திப்பால் கடையில இருக்கேன். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வாங்கய்யா. வணக்கம் ஐயா, நல்லா இருக்குயா, சூப்பரா இருக்குயா.
நல்லா இருக்கீங்களா?
நான் கண்டுபிடிக்கல, ஆனா இதையெல்லாம் பயன்படுத்தி அரைச்சு இந்த பருத்தி பாலோட ஆக்கிங் பண்ணி கொடுக்கும்போது உள்ள இருக்க கபம் வந்து அப்படியே வந்து உள்ள மோசம் வெளியே வந்துடும்.
சரி சரி.
நான் ஒரு 20 ரூபாய்க்கு கருப்பட்டி பாருங்க, எவ்வளவு காசுங்கய்யா. ஐயா கருப்பட்டி பாருங்க, ஒரு 100 கிராம் கருப்பட்டி 45 ரூபாங்க ஐயா.
ஐயோ, விலைவாசி அதிகம் கூட.
ஒரு 50, அதாவது 100 கிராம் ஜீனி வாங்கினா வெறும் 5 ரூபாய்க்கு வாங்கிடலாங்க ஐயா. நான் என் வகுத்துக்கிட்ட கிடைச்சா போதுங்கய்யா. நான் உண்மையிலே சொல்றீங்க, நம்புங்க என்னைய. நான் வந்து கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் கொள்ளையடிப்போம், மக்களுடைய உள்ளங்களை கொள்ளையடிப்போம். அதாவது என்னுடைய இதய தெய்வமா இருக்கக்கூடிய அதாவது தமிழ் சொந்தங்கள், கல் தோன்றி மண் தோன்றா முன் முன் தோன்றி என் மூத்த தமிழுக்கு சொந்தக்காரர்கள் மட்டும் இல்லாம இந்த கடல் கடந்து இந்த YouTube வழியா எப்படி போயிருச்சு பாருங்க. நான் ஒரு குடத்துல இருக்க விளக்கா இருக்கும்போது இவ்வளவு தெரியல, ஆனா குடத்துக்குள்ள விளக்கேத்தினா குடத்துக்குள்ள இருக்கும். ஆனா YouTube, இன்ஸ்டாகிராம் இப்படி பலது வந்த உடனே என் கடல் கடந்து வாழக்கூடிய என் தொப்புள் குடி உறவுகள், என் தமிழ் சொந்தங்கள், அவங்க அத்தனை பேருக்கும் தெரிஞ்சு போச்சு ஐயா.
ஆஹா, ஆமா ஐயா, ஆமா, ரொம்ப ஃபேமஸ் நீங்க.
அத்தனை பேருக்கும் தெரிஞ்சு போச்சு, ரொம்ப ரொம்ப தெரிஞ்சு போச்சு ஐயா. ஆனா தெரிஞ்சாலும் கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் எல்லாருடைய இதே துடிப்பு நான் இருக்கிற மாதிரி எனக்கு இறைவன் கொடுத்த பெரிய ஒரு தொழிலுங்க. இந்த தொழில் வந்து கருணையே வடிவான தொழிலுங்க. ரெண்டாவது வந்து இதுல என்ன தெரியுமா?